தந்தையைக் கொண்டு அல்லாஹுடைய ரசூலை சோதித்தான் அவர்கள் விரும்பியவர்களுக்கு ஹிதாயத்தை வழங்காமல் இப்போ அல்லாஹ் ரபுலா அலமீன் பாவிகளை தான் சோதிப்பான் என்று கிடையாது அல்லது இ ஹல கல் மௌச்ச ஒல் ஹயாச்ச சூரத்துல் இரண்டாவது வசனம் அல்லாஹ் சொல்கிறான் அல்லது இ ஹல கல் மௌச்ச ஒல் ஹயாஜ லிய புலுவக்கும் வாழ்வையும் மரணத்தையும் இறைவன் ஏற்படுத்தியதன் நோக்கமே சோதனைக்காக சோதனை என்பது இந்த உலகத்திலே பொதுவானது ஆனால் மனிதர்களை பொறுத்தவரை இழப்புகளை மட்டும்தான் சோதனையாக மனிதர்கள் கருதுவார்களை தவிர பெறுவதை சோதனையாக கருத மாட்டார்கள் செல்வம் கிடைப்பதை யாரும் சோதனையாக கருதுவதில்லை செல்வம் எடுக்கப்பட்டால் தான் இறைவன் சோதி சோதிக்கின்றானா என்ற கேள்வி வருகிறது சுகமாக வாழும்போது இறைவன் சோதிக்கிறானா என்ற கேள்வி யாருக்கும் வருவதில்லை நோய் ஏற்பட்டால்தான் இறைவன் சோதிக்கிறானா என்ற கேள்வி வருகிறது வியாபாரத்தில் லாபம் கிடைத்தால் இறைவன் சோதிக்கிறான் என்ற கேள்வி வருவதில்லை வியாபாரத்தில் நஷ்டமடைந்து ஏமாற்றப்பட்டால் அவன் நினைக்கிறான் இறைவன் என்னை சோதிக்கிறான் என்று அல்லாஹுடைய பார்வையில் எல்லாம் சோதனை தான் மனிதனை பொறுத்தவரை இழப்புகள் மட்டும்தான் சோதனை அப்படி மனிதனாக இருந்து இழப்புகளை மட்டும் நீ சோதனையாக கருதினால் ஒ பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி உண்டு பொறுமையாளர்கள் என்றால் யார் யார் சோதனை வந்துருச்சுன்னு கதவை போட்டிக்கிட்டு வீட்டில் உட்காருறவங்க பொறுமையாளர்களா அல்லாஹ் கொடுத்ததில் பொறுமையை கடைபிடிப்பவர்கள் அல்லாஹ் சோதித்ததில் பொறுமையோடு முயற்சி செய்பவர்கள் அல்லா சோதித்ததில் அந்த சோதனையிலிருந்து வெறி வெளியேறுவதற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடியவற்றை சகித்து கொண்டு முன்னேறுபவர்கள் இவர்களால் தான் வெற்றியை சுவைக்க முடியும் என்று இந்த குரானுடைய வசனம் சொல்லுகிறது இந்த உலகத்திலே மனிதன் துவழக்கூடிய முக்கியமான சூழல் செல்வம் எடுக்கப்படும் போது செல்வம் அவனிடமிருந்து குறைக்கப்படும் போதோ அல்லது முழுவதுமாக எடுக்கப்படும் போதோ அல்லது உறவுகள் அவனை விட்டு பிரியும் நேரத்தில் அல்லது அவன் நினைத்த உறவு அவனுக்கு அமையாத நேரத்தில் அவன் நினைத்த உறவு என்றால் அவன் திருமணம் செய்ய நினைத்த உறவு அவனுக்கு அமையாத நேரத்தில் உலகத்துடைய சோதனை உலகத்துடைய கவலை என்று பார்த்தால் ஒன்று செல்வம் இல்லாத கவலை இன்னொன்று அவன் நினைத்த வாழ்வு அமையாத கவலை இப்படி இந்த உலகத்திலே கவலைக்குரிய காரணங்கள் என்று ஏராளமாக எடுத்துக்கொண்டே போகலாம் அல்லாஹுடைய மார்க்கம் இதில் நமக்கு தரக்கூடிய விளக்கு சொன்னார்கள் உனக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டால் அப்படி செய்திருந்தால் நடக்காது நடந்திருக்காது நான் இப்படி செய்திருந்தால் நடந்திருக்காது என்று சொல்லாது அல்லா நாடியதுதான் என் வாழ்வில் நடந்தது என்று சொல் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை ஒரு முஸ்லீனை பொறுத்தவரை இந்த உலக வாழ்க்கை என்பது அவன் விரும்பி